வாலிப பெண்கள்லாம் தட்டோட,
ஏ வாலிப பெண்களாம் தட்டோடு,
ரெண்டு வாலிப பெண்கள்லாம் தட்டோட,
அடே வாலிப பெண்களாம் தட்டோடு.
அந்த தட்டு மறிக்கிற மாகாளிக்கு தங்கச்சரப்பொடி கொத்தோட,
ஏ அண்ணனாதீனம் தன்னானே தன தானநாதீனம் தன்னானே.
எம்மா தன்னநாதீனம் தன்னானே.
ஏ தன்னநாதீனம் தன்னானே தன தானநாதீனம் தன்னானே.
ஏ வாராளாம் தாய் வாராளாம் அம்மா வடக்கருந்துமே வாராளாம், தாய் வடக்கருந்துமே வாராளாம்.
அவோய் ஏ வடக்கருந்துமே வாராளா, அடே வடக்கருந்துமே வாராளா.
ஓ அண்ணாந்த பார்வையும் அரக்கு பொட்டோட அண்ணா வாராளே மாகாளி.
ஏ ஆளே லங்குமே ஆளேலோ, ஆளே லங்குமே ஆளேலோ.
எம்மாளேளங்குமி ஆளேலோ.
ஏ ஆளே லங்குமி ஆளேலோ, ஆளே லங்குமி ஆளேலோ.
ஏ கொட்டு சத்தம் முழங்குதம்மா தாயே கோலவ சத்தமும் கேக்குதம்மா,
ஓ ஓ ஏ கோலவ சத்தமும் கேக்குதம்மா,
உனக்கு கோலவ சத்தமும் கேக்குதம்மா.
அடே கோலவ சத்தமும் கேக்குதம்மா.
அவ ஆடி வருகிற மாகாளிக்கு ஆனந்த கோலவ போடுங்கம்மா.
ஏ ஆளே லங்குமி ஆளேலோ, ஆளே லங்குமி ஆளேலோ.
எம்மாளேலங்குமி ஆளேலோ.
ஏ ஆளே லங்குமி ஆளேலோ, ஆளே லங்குமி ஆளேலோ.
ஏ வெள்ளிமலையில வேட்டையாடி தாயே வெங்கல பானையில் பொங்கலிட்டு,
அடே ஏ வெங்கல பானையில் பொங்கலிட்டு,
உனக்கு வெங்கல பானையில் பொங்கலிட்டு,
ஏ வெங்கல பானையில் பொங்கலிட்டு.
அவ வேர்த்து வாராள மாகாளிக்கு வெற்றி வேல் கொண்டுமே வீசுங்கம்மா.
அடே ஆளே லங்குமி ஆளேலோ, ஆளே லங்குமி ஆளேலோ.
எம்மாளேலங்குமி ஆளேலோ.
ஏ ஆளே லங்குமி ஆளேலோ, ஆளே லங்குமி ஆளேலோ.
ஏ மங்கள இசைய முழங்கி வர ஐயா மாயாண்டி சோடல ஆடி வர,
ஏ மாயாண்டி சோடல ஆடி வர,
ஐயா மாயாண்டி சோடல ஆடி வர,
ஏ மாயாண்டி சோடல ஆடி வர.
அந்த ஆடி வருகிற மாயாண்டி சொடலைக்கு ஆனந்த கும்மிய கொட்டுங்கம்மா.
ஏ ஆளே லங்குமி ஆளேலோ, ஆளே லங்குமி ஆளேலோ.
எம்மாளேலங்குமி ஆளேலோ.
ஏ ஆளே லங்குமி ஆளேலோ, ஆளே லங்குமி ஆளேலோ.
ஏ ஊருக்கு வடக்க பள்ளிக்கூடம் தாயே வசந்த பட்டணம் பிள்ளை கோலம்,
ஏ வசந்த பட்டணம் பிள்ளை கோலம்,
தாயே வசந்த பட்டணம் பிள்ளை கோலம்.
ஆமோய் வசந்த பட்டணம் பிள்ளை கோலம்.
இந்த பட்டணத்தில் உள்ள மாகாளிக்கு பரத்தி கும்மிய கொட்டுங்கம்மா.
ஏ ஆளே லங்குமி ஆளேலோ, ஆளே லங்குமி ஆளேலோ.
எம்மாளேலங்குமி ஆளேலோ.
ஏ ஆளே லங்குமி ஆளேலோ, ஆளே லங்குமி ஆளேலோ.
ஏ தட்டி தட்டி குழல் ஆயிரமா தங்கம் தட்டாத குழல் ஆயிரமா,
ஓ ஆளே ஏ தட்டாத கோழலாயிரமா,
தங்கம் தட்டாத குழல் ஆயிரமா
ஏ தட்டாத குழல் ஆயிரமா.
அவ தங்கந்தட்டிய பத்திரகாளிக்கு தண்ணி கிணத்துல வேடிக்கையா.
ஏ ஆளேலங்குமி ஆளேலோ ஆளேலங்குமி ஆளேலோ.
எம்மாளேளங்குமி ஆளேலோ.
ஏ ஆளேலங்குமி ஆளேலோ ஆளேலங்குமி ஆளேலோ.
ஏ தன்னன்னாதீனம் தன்னானே தன தானநாதீனம் தன்னானே
ஏ தானநாதீனம் தன்னானே.
தன தன்னன்னாதீனம் தன்னானே.
ஏ தன்னநாதீனம் தன்னானே.
ஏ தன்னானாதீனம் தன்னானே தன தன்னன்னாதீனம் தன்னானே.
ஓ அடே. ஏ ஆளேலங்குமி ஆளேலோ ஆளேலங்குமி ஆளேலோ.
எம்மாளேளங்குமி ஆளேலோ.
ஏ ஆளேலங்குமி ஆளேலோ ஆளேலங்குமி ஆளேலோ. ஆ
உள்ளத்தில் தயவாய் வாழோ விநாயக
ஆமா.
நானே உமது பாதம் தொழுவினின் நாவில் வந்துதிப்பாய் கணபதி.
ஏ ஆ
வெள்ளையே கலையுடுத்தி வெள்ளையே பனை பூண்டு வெள்ளை கமலத்தில் வீற்றிருப்பாள் வெள்ளை
ஆமா.
வெள்ளை அரியாசனத்தில் எங்களை இந்த அரசரோடு சரியாசனத்தில் அமர வைத்ததாயே.
வைத்த தாயே. ஆ
ஆற்றாளே எங்கள் அபிராம வல்லியே
ஆமா.
அண்டமெல்லாம் போற்றாளே
ஆமா.
மாதுளம்புணிரற்றாளே
ஆமா.
ஏழடங்கு அங்கு சமங்கரும்புவில்லோ
ஆமா.
முக்கன்னியாக குருவிருக்கும் தர்ஷன மகாளி அம்மாளை வணங்கோர் குரு நாளும் தீங்கில்லை.
ஆ ஆ
கடலென்ற ஓவேன் வயதில்
ஏதில் அலையென்ற ஊரு கொண்டு வாழ்வை நம்பி வாழ்வை நம்பி
கணவன் வாழ்வைணம்
கடலென்ற வாழ்வை நம்பி
வாழ்வை நம்பி
ஆ
காற்றென்ற மாசை
வாசை மாறிடும் சூழலிசை
காற்றென்ற மாசை மாறி
வாசை மாறிடும் சூழலிசை ஏனே தோணித்தோ
கட்டண்டனை தனி
ஆடே காற்றொன்றே மூவாசை
ஓ
மாறிடும் சூழலிசை காற்றொன்று மூவாசை மாறிடும் சூழலிசை கட்டுண்டு நித்தோ நித்தோ.
மாறிடும் மூவாசை காற்றொன்றே
ஏ
ஆ
உடலென்ற கொம்புக்கு உணவன்
கே உணவென்ற இறை தேடி
ஓயாரவும்
பகலும் இரவும் பகலும்
ஆடே ஓயாதிரவும் மகளோ இரவும் பகலோ ஏ.
இரவும் பகலும்
ஆ
ஒண்டொண்ட உறங்குவதே
அங்குவதே கண்டதே அல்லாமல் அங்குவதே கண்டதே அல்லாமல் ஏன் அடைந்ததில்லை
ஒண்டொண்ட உறங்குவதே உறவாய நடை
அடே உண்டொண்டே உறங்குவதே கண்டதை எல்லாம்
ஓ
அல்லாமல் உண்டுண்டு உறங்குவதே கண்டதே அல்லாமல் அடைந்ததில்லை.
உண்டொண்டே உறங்குவதே கண்டதை உருவாய அடைந்ததனே.
ஏ
ஆ
திடமன்ற மெடிகரையில் வந்தோம்
கரையில் பந்து பசங்கள் என்னோ நாளிட்டு
தாவாரமேளாலே
அப்படியே தாவரம் பின்னலிட்டு பின்னலிட்டு ஆ
பின்னலிட்டு
தாயென்றும் சே என்றான்
என்றோ நீ என்றோ நான் என்றோ
ஆமோய்
தாயென்றும் சே என்றான்
என்றோ நீ என்றோ நான் என்றோ ஏயோ வண்ணமா
தாமாயனையோ
ஆடே தாயென்றோ சே என்றோ நீ என்றோ
என்றோ நீ என்றோ நான் என்றோ தாய் என்றோ சே என்றோ நீ என்றோ நான் என்றோ தமையோனேயோ வண்ணமா.
என்றோ தமையனே
ஏ
இடை நின்றே கரை நின்றே
நின்று ஏனென்று கேளாது உனக்கழகா உனக்கழகா
இருப்பாரி உனக
இருப்பது உனக்கழகா உனக்கழகாயே.
ஏ
ஆ
ஈசன சிவகாமி
காமி நேசனை எனையின்ற
ஆமோய்
ஈசன சிவகாமி
காமி நேசனை எனையின்ற நடராஜனே.
தில்லை வாழ் நடராஜன்.
அடே ஈசனே சிவகாமி நசனை என
ஓ
ரோ ஈசனே சிவகாமி நேசனை எனையாளோ நடராஜனே
யாரோ ஈசனே சிவகாமி நசனை தில்லை நடராஜனே. ஆ
அருள் போரிவாய்
ஜன மாளை
அழி கதைகள் வாட
ஜன மாளை
ஆளி கதைகள் வாட
மழை மகளே அருள்புரி
களே அருள் புரிவாய்.
ஏ மாகாளி கதைகள் வாரே
ஐயே மாகாளி கதைகள் வாட தாயே கலைமகளே அருள் புரிவாய்.
வாரே புரிவாய்.
ஏ
What?
ஆ ஓங்கு சங்கம் தேவேக
தேவே கப்பால்
ஒன்றாங்கடல் வர்க்க
ஒவ்வொரு கடலாம்
அந்த காங்கே சமாகரைக்கே
கரை தீவில்
அங்க கருப்பு கடல்
கடல் ரெண்டாங்கடல்
அங்க முறிய கரை கொஞ்ச
கொஞ்ச தீவில்
மூன்றாங்கடல் ஓர்
மோர்கடலாம்
அந்த நரிய கரை கொஞ்ச
கொஞ்ச தீவில் தயிர் கடலாம்
நாலாங்கடல் தை ஆரிய மால்வள்ளி
பள்ளி கொள்ளும்
அங்க ஆரிய மால்வ
ஏமாள் பள்ளி கொள்ளும்
ஐந்தாங்கடல் திருப்பார்கள்
திருப்பாற்கடல்.
ஏ ஆரியமன் பள்ளி கொள்ளோ
ஓ
ஐயா ஆரியமாள் பள்ளி கொள்ளும் ஐந்தாங்கடல் திருப்பாற்கடல்.
ஓ நாடே ஐந்தாங்கடல் திருப்பாற்கடல்.
ஏ
ஏ ஆ
ஆனாடியரோர் மரகரே
மரகதத்தில்
அங்க நல்ல நேரார
ஆறாங்கடல்
தரையோ சூழ்ந்தேறு
சூழ்ந்திருக்கும்
அங்க ஏழாங்கடல் வர்றங்க
What what what
அங்க எட்டாங்கடல் எட்ட
திட்ட கடல்
அங்க ஒன்பதாங்கடல் ஒய்யார்
அகமா
அந்த ஒய்யார அலைகட
கடலில்
அங்க பத்தாங்கடல் பார்க்க
பார்க்கடலாம்
what what?
அந்த பத்தாங்கடல் தானே
அண்ணாதிளை
பத்தாங்கடல்
தன்னதிலை.
அப்படி பத்தாவது கடலுக்கு அப்பால்
ஆ பத்தாவது கடலுக்கப்பால்
அழகான ஒரு பளிங்கு வர்ண பாறை.
ஆ பளிங்கி வர்ண பாறை அல்லவா?
அந்த பாறையிலை கமலம் என்ற ஒரு திருச்சுனை.
சரி. ஆ திருச்சுனையானது இருக்கிறதம்மா.
ஒங்கும் சங்கும் தீவுக்கு அப்பால் ஒன்றாவர் கடல் ஒரு கடல்.
ஆ ஒன்றாவது கடல் என்று சொன்னால் அதுதான் உவர்கடல் அம்மா.
ஆமா, கடல் வந்து உப்பா இருக்கும்.
சரி.
ரெண்டாவது கடல் கருப்பு கடல்.
ஆ இரண்டாவது கடல் என்ன கடல்? சரி.
மூன்றாவது கடல் மோர்க்கடல்.
எம்மா மூணாவது கடல் மோர்க்கடல் அல்லவா?
நாலாவது கடல்
நல்ல தண்ணி அம்மா.
தண்ணி. இப்போ எங்கே தான் உப்பு தண்ணி இருக்கு, எல்லாம் நல்ல தண்ணி தான்.
சரி. ஆமா, எல்லாத்தையும் மிஷினு போட்டு ஒரு நல்ல தண்ணி ஆக்கிருந்தாங்களா?
ஆமாம், ஐந்தாவது கடல் திருப்பாற்கடல்.
ஆமா. சரி.
ஆறாவது கடல் ஆழக்கடல்.
ஆ ஆறாவது கடல்னு சொன்னா அதுதான் ஆழக்கடல்.
ஏழாவது கடல் பெருங்கடல்.
சரி.
எட்டாவது கடல் இட்டக்கடல்.
ஆமா.
ஒன்பதாவது கடல் ஒய்யார அலைகடல்.
ஆ ஒன்பதாவது கடல் தான் ஒய்யார அலைகடல் அம்மா. அலை மோசமா இருக்கும் அந்த சைடு போனா.
ஆம், பத்தாவது கடல் பார்க்கடல்.
ஆமா. சரி. ஆ பத்தாவது கடல் தான் பார்க்கடல் அல்லவா?
கடல் இருக்க போய் தான் எல்லா தண்ணியும் அங்கே போயிட்டு, அது மட்டும் இல்லைன்னா போயிடுவோம் எல்லாரும்.
சரி. இல்லைன்னா அடிச்ச வெள்ளத்துக்கு எல்லாம் நம்ம நானும் போயிருப்பேன் வெள்ளத்தோட வெள்ளமா.
அதனால தான் கடலை வரவழைச்சிருக்கா தாய்.
ஆமா, எல்லாம் கடல்ல போய் உளுந்து கலந்து போச்சு.
ஆமாம்,
திருச்செந்தூர் பக்கம் தூத்துக்குடி பக்கம்னு போயிருச்சு எல்லாம்.
அப்படி இருக்கும்போது அந்த ஏழாங்கடல் தன்னதியில
ஆ இருக்கக்கூடிய வேளையில
தன்னாதிளை தன்னாதிளை
தானே அங்க ஏக சொர்ண பூமி உண்டா.
உண்டா பூமி உண்டா இள பூமி இளே
அந்த ஏக சொர்ண பூமி ஓ அங்க பார்த்த சொர்ண பூமி உண்டா.
உண்டா பூமி உண்டா இள பூமி இளே இளே அன பாறை உண்டாம் பாறை உண்டாம்
அந்த பார்த்த சொர்ண பூமி பூமி பழங்கி வர்ண பாறை
ஆடே பார்க்க சொன்ன பூமியில பூமியில
பார்த்த சொன்ன ஆ பூமியிலே உண்டாம் பாறை உண்டாம்
ஏ பளிங்கி வருண பாறை ஒண்டாம் பாறை ஆ
அந்த பழங்கி வர்ண பாறை
பாறையிளை
ஒன்றுகளும் முதரே
ஏகளோ
அங்கையும் தான் இருக்குரை.
உனக்கு உதையா
அந்த ஒன்று தன்னை
நாதிளை
இரண்டு நாகம் வசிக்கும்
உதையா
நாகராஜனாக
ஆக கண்ணி
ஓ
நாகராஜ
ஆஜனாக கண்ணி
நலமுடனே இரு.
ஆண்டு வாரார்.
ஏ நாகராஜ நாக கண்ணி
ஏ நாகராஜனாக கண்ணி அங்க நலமுடனே ஆண்டு வாரார். ஏ
ஏழாவது கடலுக்கு அப்பால் அழகான ஒரு பளிங்கு வர்ணப்பாறை
சரி. ஆ பளிங்கி வருண பாறை அல்லவா?
புற்றும் புதருமாக இருக்கு.
சரி.
புற்று இருந்தா என்ன இருக்கும்?
ஆமா, புற்றுன்னு இருந்து சொன்னா கரையா இருக்கும், எறும்பு இருக்கும்.
நம்ம போய் இருக்க முடியாது.
நம்ம இருக்க நம்ம நாலு சோறோட தாம்மா.
இது ஒரு புத்து தான்.
சரி.
அதனால அந்த புற்றுக்கு அதிபதியாகவே எக்கச்சக்கமான பாம்பு இருக்கு.
என்ன என்ன என்ன? சரி. ஆமா. சரி.
இருந்தாலும்
ஆமா, புற்றிலே பாம்பு ஆனது நாகமானது வசித்து வருகிறது அல்லவா?
ஆமா ஆமா வசித்து வருகிற போது
சரி. ஆ வருகின்ற வேளையில
ஒரு இருட்டு நாடு, கார் இருள்வனம்,
சரி. ஆ கார் இருள் வனம் அல்லவா?
அடர்ந்தவன காட்டுக்குள்ள அங்கே எப்படி நம்ம அண்ணாச்சி போயிருப்பாரு?
ஆமா ஆமா ஆமா.
போயிருந்தா தான் இப்படி அழகா கலகலப்பா இருக்குமே.
சரி.
ஒரு வார்த்தை சொன்ன உடனே இவ்வளோ அழகா கேக்கு.
ஆமா, எவ்வளவு அழகா இருக்கு பாத்தீங்களா மைக்கு.
ஆனால் அங்கே இப்படி போகலை, அதனால் அங்கே இருட்டடைஞ்சு போய் இருக்கு.
சரி. ஆ இருளடைந்து இருக்கிறதம்மா.
புற்றுக்குள்ளை நாகத்துக்கெல்லாம் அறிவறியாக யாரையா ஆண்டு வர்றார்கள்?
ஆமையா. யாரு யாரம்மா ஆண்டு வருகிறார்?
அங்க நாகராஜ நாகேகன்
நாக கண்ணி அணை ஆண்டு வாரார்
அழகுடனே ஆண்டு மன்னவனோ மனைவி
அணைவியோமா
மகிழ்ந்து கோடை ஆண்டவா
ஆண்டு வாரார்
ஈசனங்கிளையும்
எளியோம் போலே
அங்க கிருபையோடு
ஓட ஆண்டு வாரார்
அங்க ஊசியும் தான் நூலும்பா
நூலும் போலே
அங்க உண்மையோடு
ஓட ஆண்டு வாரார்
மைக்கும் நல்ல
சாண்டும் போலே போலே ஏ ஆண்டு
ஸ்டாண்டும் மகிமையோடு
அடே மைக்கு நல்ல ஸ்டாண்டும் போலே
வாரார். போடு அங்கு மகி
ஆண்டும் போலை.
மகிமை கூடி ஆண்டு வாரா.
ஆண்டு வாரார். ஏ
ஆ
கணவன் மனைவிங்கிற உறவு சும்மா வந்ததா?
சரி. ஆமா ஆமா, சும்மா வந்ததா என்ன?
அதாவது அந்த ஐயா ஒரு வார்த்தை பேசினா இந்த அம்மா எதிர்த்து பேசக்கூடாது,
சரி. ஆமா ஆமா, இந்த அம்மா ஒரு வார்த்தை சொன்னாலும் அந்த ஐயா கொஞ்சம் இறங்கி போகணும்.
அப்படி கம்முன்னு போகணும்.
ஆமா ஆமா.
அது வந்து ரெண்டு பேர்த்துக்குள்ள என்னைக்குமே சண்டைங்கிறதே வராது.
சரி. ஆமா, கணவன் மனைவின்னு சொன்னாலே சண்டை வராத வீடு இருக்கா?
விட்டு கொடுத்து வாழணும்.
சரி.
விட்டு கொடுத்து வாழ்வாங்கல்ல,
ஆமா, விட்டு கொடுத்து வாழ்ந்தாங்கன்னு சொன்னா ஒருபோதும் கெட்டு போகதே இல்லை.
இந்த கெட்டு போன நினைப்பாங்களா?
அவனுக்கு விட்டு கொடுக்க மனசே வராதம்மா.
ஒரு நாள் வராது, இன்மை வருமானு தெரியல.
சரி. ஆமா ஆமா, வராது வராது.
அதான் விட்டு கொடுத்து வாழ்ந்தா கெட்டே போக மாட்டான்.
சரி. ஆமா.
ஆனா இந்த நாகராஜனுடைய மனைவி இருக்காளே நாகைக்கண்ணை,
என்ன என்ன? ஆ நாகக்கண்ணி.
ஏதாவது ஒரு பொருத்த வேணும்.
சரி.
இவளுக்கு என்ன பொருத்தம்?
ஆமா, அவளுக்கு அழகா அமைஞ்சிருக்கு. பேராசி பொருத்தம் பக்குவமா இருக்கு நாகக்கண்ணிக்கு.
அப்படித்தான் இருக்கக்கூடாது.
எவ்வளோ எவ்வளோ அழகா பேராசி பொருந்திருக்கு பாத்தீங்களா?
அதானே.
ஆமா, மன்னவன் பேரு நாகராஜ மன்னவனும், அவ பேர் ரெண்டு பேரு நாகக்கண்ணி பெண் கொடியாலும்.
சரி, அதானே.
நானாவுக்கும் நானாவுக்கும் என்ன ஒரு பொருத்தமா இருக்கு பாத்தீங்களா?
அது நடுத்தருக்காரிக்கு வருத்தமாக இருக்கும்.
ஆமா, அவ ரெண்டு பேரும் ஒத்துமையா இருந்து பார்த்தாலே பக்கத்து வீட்டுக்காரிக்கெல்லாம் வருத்தம் வந்துரும்ல.
சரி, கணவனும் மனைவியுமாக ஊசியோடு நூலோடு
எங்க இருந்து தான் வரும்னு தெரியாது. சரி. ஆமா, ஊசியும் நல்ல நூலும் போலவும்.
அப்படி ஒற்றுமைன்னா அப்படி இருக்கணும்.
ஆமா, புருஷனும் பொண்டாட்டியும் போலு எவ்வளவு அழகா ஆண்டு வர.
ஆமாம், மைக்கும் ஸ்டாண்டும் போல.
ஆமா ஆமா.
மைக்கை வச்சாலும் போதாது, ஸ்டாண்டு எல்லாம் அப்படி கரெக்டாக அண்ணன் எப்படி வச்சிருக்காரு.
சரி. எவ்வளோ எவ்வளோ அழகா எனக்கு பாருங்க, சிம்ரன் இடுப்பு மாதிரி வளைஞ்ச வண்ணமா இருக்குன்ட்டு.
வாசுங்கிற வார்த்தை அங்கே கேட்கும்.
ஆமா, எவ்வளோ அழகா ஒலி ஒலி அப்படின்னு கேட்டுச்சு.
அம்மா அம்மா.
சரி.
அதனால் நாகராஜனுடைய மனைவியானவள்
என்ன என்னையா?
அப்படி
நாகை கண்ணை பெண்குடியானவள்.
ஆ பெண்கொடியானவள் என்ன
ஏன்னா எல்லாத்தையும் ஆண்டவன் அள்ளி அள்ளி கொடுத்துருக்காரு.
சரி.
இதான் ஐயா வேணும்.
ஆமா, என்ன தின்னாரா?
விற்காரலா போய் வாங்கல. ஆண்டு வருகிற போரு
ஆண்டு வரக்கூடிய வேளையில
அவருக்கு சொத்து இருக்கு, சுகம் இருக்கு, சொத்திடவீர் இருக்கு,
ஏ சொத்து இருக்கு, சுகம் இருக்கு, செத்திடவோ விதி இருக்கு.
ஓ ஓ அடே
ஆடரேகு மாடரேகு அடுக்கு மத்தை வீடரேகு,
அங்க ஆடு இருக்கு, மாடு இருக்கு, அடுக்குமத்தை வீடு இருக்கு.
இத்தனை செல்வாரே
வாரேந்தோ
இத்தனை செல்வோ
வாரேந்தோ
ஆமோய்
பிள்ளை அது இல்லை ஐயா.
இல்லையா
ஏ இத்தனை செல்வரிந்தோ
ஓ
நமக்கு இத்தனை செல்வோருந்தோ ஒரு பிள்ளை அது இல்லையா.
செல்வாரிந்தோ இல்லை ஐயா. ஏ ஆ
சொத்தோடு சுகத்தோடு செல்வ பாக்கியங்கள் மண் மனை.
ஆமா, மண் மணருக்கு மண்ணையால ஒரு குழந்தை இல்லை அல்லவா?
ஆமாம், பிள்ளை தான் இல்லை. ஏழு ஏக்கர் இல்லை நமக்கு, அவனுக்கு எழுபது ஏக்கர் இருக்கு.
சரி.
இருக்கணும்ல,
ஆமா, அந்த ஏழு ஏக்கரை ஆளுறதுக்கு ஒரு குழந்தை வேணுமில்ல தாயி.
அதான் இல்லை.
இப்படி அழகா போறதுக்கு ஒரு குழந்தை வேணுமில்ல.
ஆடு மாடு அடுக்கு மத்த வீடு, ஏழு மாடி வீடு, ஏசு வச்ச ரூம்பு
ஆமா, ஏழு எவ்வளவு அழகா இருக்கு ஏழு மாடி வீடு வெட்டி.
இல்லை. அதனால் தன்னுடைய கணவரை இழைத்து இந்த அம்மா நாகக்கண்ணி சொல்றா,
சரி. ஆமா. ஆ நாகக்கண்ணி வெண்கொடியானவள் என்ன என்னம்மா சொல்லுகின்றாள்?
இத்தனை செல்வங்கள் கொடுத்த கடவுள் நமக்கு தீராரே கவலை ஒன்று இருக்கு.
மன்னா, ஆ தீராத கவலை அது பெருங்கவலையா இருக்குது மன்னா.
எனக்கு கவலை இல்லாத மனுஷன் இந்த உலகத்தில் யாரும் இல்லை.
ஆமா, ஆணா பிறந்தாலும் சரி பெண்ணா பிறந்தாலும் சரி கவலைங்கிறது மனுஷனை சுத்தி சுத்தி பிடிச்ச வரம்.
சரி அப்படியா?
ஆமா, எல்லா மனுஷங்களுக்குமே கவலைங்கிறது கண்ணு முன்னால வந்து நிக்கி.
சரி,
கண்ணை மூடுனா கனவுல நீதாங்க மாதிரி, கண்ணை மூடுனா கவலை தான் முன்னால வந்து நிக்கி.
அதே தான்.
என்ன பண்ண என்ன பண்ண சரி, எவ்வளவு அழகா நிக்க, நல்லா இருக்க ஜம்முன்னு.
அதனால தானே அங்கே போய் எப்படி நிற்காம பாரு, கைகட்ட எடுக்கலையே பிள்ளை. அப்படியே ஆண்டு வருகிற போது
ஆண்டு வரக்கூடிய வேளையில
இந்த அம்மா நாகராஜ மன்னனை இழைத்து அப்பம் பிள்ளை இல்லாத குறைகளை எப்படி ஐயா சொல்லுகிறாள்?
ஆமா ஆ எப்படி எப்படி அம்மா சொல்லுகின்றாள்?
சாலையில ஒரு மரமா சாரி காய்க்கும் மரம்
ஏ சாதி காகாய் குமரம்
சாரி காயா வேலை சனத்திலேயும் தாழ்வானே
இந்த சனத்திலேயும் தாழ்வாரோ
ஓ அடே
சாரி காய் பெருபோ
காய்ப்பத போ காய்ப்பத போ பத போ ரோடு சேர்வத போ சேர்வத போ ரோடு சேர்வத போ சேர்வத போ.
மன்னகாய் அந்த சனத்தாரோடு சேர்வர் அந்த சனத்தாரோடு
ஏ சாரி கா காய்ப்பதே போ காய்ப்பதே போ
ஆமோ
காய் பெறவு
இந்த ஜனத்தாரோடு சேர்வத போ சேர்வத போ. ஏ
ஆ
எல்லையில ஒரு மரம் ஏலக்காய்க்கு மரம்
அது ஏழ காய்க்கும் மரம்
ஏலக்காய மேலே இனத்திலேயும் தாழ்வாளே
இந்த இனத்திலேயும் தாழ்வாரோம்.
ஏலக்காய் பெற
காய்ப்பத போ காய்ப்பத போ பத போ ரோடு சேர்வத போ சேர்வத போ ரோடு சேர்வத போ சேர்வத போ.
மனகாய் பேர் அந்த இனத்தாரோடு அந்த இனத்தாரோடு சேர்வர பசி
அடே ஏழை கா காய்ப்பதே போ காய்ப்பதே போ
காய் பெற
எனத்தாரோடு சேர்வதே போ சேர்வதே போ.
ஏ
கொல்லையில ஒரு மரமா குல குலையகாய்க்கு மேறும்
அது கொல கொலையா காய்க்கும் மரம்
குல குலையகாய மேலே குலத்திலேயும் தாழ்வாளே
ஏ குணத்திலேயும் தாழ்வாரோம்.
குல குலையகாய் பெற
காய்ப்பத போ காய்ப்பத போ பேத போ
மன்னகாய் பேர் அந்த குளத்தரோடு சேர்வர்
ரோடு சேர்வத போ சேர்வத போ ரோடு சேர்வத போ சேர்வத போ.
அந்த குளத்தரோடு சேர்வர் பசி
ஏ குல குலைய காய்ப்பதே போ காய்ப்பதே போ
காய் பெற.
இந்த குளத்தாரோடு சேர்வத போ சேர்வத போ.
குளத்தாரோடு சேர்வதே போ சேர்வதே போ.
ஏ.
ஆ.